அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் VS ரோமா. அதாவது நாம் வாழைமரம் பற்றி பார்க்கலாம். வாழைமரம் பற்றி பார்க்கலாம். வாழைமரம் தமிழர்களின் வாழ்வோடும் பண்போடும் நெருங்கிய தொடர்புடையது. ஒரு அற்புதமான மரமாகும், மங்களகரமான மரமாகும். இதில் வேர் முதல் பூ வரை அனைத்துமே மக்களுக்கு பயன் தரக்கூடியது. சுப நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் மற்றும் வீட்டு விசேஷங்களின் போது வாயிலில் 2 வாழை மரங்களை கட்டுவது தமிழர்களின் மரபு. இது விருந்தோம்பல் மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. மருத்துவ பயன்கள் என்னவென்று பார்த்தோமானால், வாழைப்பழம் செரிமானத்திற்கு உதவுகிறது, உடனடி ஆற்றலை தருகின்றது. வாழைப்பூ நீரிழிவு நோய் மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் கருப்பை சார்ந்த நோய்களுக்கு, பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்து. வாழைத்தண்டு சிறுநீரக கற்களை நீக்குவதில் முக்கிய பங்கு. நன்றி.